குட்டி ஈன்ற சமயத்தில் வந்து ஆடுகளுக்கு தீவன பராமரிப்பு நம்ம எப்படி பண்ணணும்னா, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஈனம், அதாவது குட்டி ஈன போது குட்டி வந்துட்டு பிற பிறக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா டேட் உங்களுக்கு தெரியும், அதோட சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த டைமில் வந்து அந்த நெருக்கத்தில் தீவனங்கள் இருக்கு, தீவனத்தில் இருக்கிற அந்த தானிய வகைகளை நீங்கள் குறைச்சிருவீங்க. இப்போ நீங்கள் குறைக்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்க. அந்த தீவனத்தில் இருக்கிற தானிய வகைகள் கொடுப்பீங்க பார்த்தீங்களா. இப்போ பசுந்தீவனம், உலர் தீவனம் இதை தவிர்த்து தானிய வகைகள் நான் சொல்லியிருக்கலாம், டயட் பிளானில் மல்லாட்டை கொடுக்கணும், அப்புறம் வேர்க்கடலை கொடுக்கணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு கொடுக்கணும். ஸோ இது மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த தானிய வகைகளை இப்போ பிண்ணாக்கு இந்த மாதிரி தானிய வகைகளை வந்து கண்டிப்பாக குறைச்சிடணும். Because ஏன்னா அது குடி அது அது சாப்பிட்டுச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற குட்டி வந்துட்டு பெருசாக ஆரம்பிச்சிடும். அப்படி பெருசாகிடுச்சுன்னா அது வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுன்றதுக்காக அந்த தானிய வகைகளை மட்டும் நம்ம குறைக்க சொல்கிறோம். குறைச்சதுக்கு குறை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் தரமான ஒரு உலர் தீவனத்தை வந்துட்டு நம்ம கொடுக்கணும். உலர் தீவனம்னா அந்த தரமான உலர் தீவனத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். உலர் தீவனம் மீன்ஸ் இப்போது வேர்க்கடலை கொடியோ இந்த மாதிரி இருக்கிற தீவனங்களை கொடுக்கணும். ஆக்சுவலாக அதை அரைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும். இது மாதிரி கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னென்னு அப்படின்னா, இப்போ குட்டி போட போகுது அப்படின்னா தாயாடுகளுக்கு வந்துட்டு தீவனம் தீவனங்கள் வந்துட்டு படிப்படியாக குட்டி போட்டதுக்கு அப்புறம், இப்போது குட்டி போட்டதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம் இது நான் முன்னாடி இருந்து சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு குட்டி போட்டதுக்கு முன்னாடி இதை பண்ணிடணும். தீவனம் அதாவது அந்த அந்த பருப்பு வகைகளை வந்துட்டு தானிய வகைகளை வந்து குறைச்சிடணும். Because அது பெருசாக குட்டி, அதனால் குறைச்சி வந்துடணும் அந்த அந்த டைமிங்கில் கிட்ட நெருக்கத்தில். ஓகேங்களா? இப்போ குட்டி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். குட்டி போட்டதுக்கப்புறம் தாயாடுகள் தீவன அளவை படிப்படியாக அதிகரிக்கணும். அப்படியே நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீவன அளவை அதிகரிக்கணும். ஓகேங்களா? நான் என்ன சொன்னேன், அங்கே தானியங்களை வகையை குறைச்சிடணும், இங்கே தீவன அளவை அதிகரிக்கணும். தானிய வகையை அதிகரிக்கக்கூடாது, புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அங்கே நோட் பண்ணிக்கணும். அந்த இடத்துல நீங்கள் தீவன அளவை தான் நீங்கள் அதிகரிக்கணும். ஓகேங்களா? இப்போது தீவன தீவன அளவை அதிகரித்ததுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு முறையாச்சும் நீங்கள் வந்து அதை பிரித்து கொடுக்கணும். அந்த தீவனங்களை ஒரு நாளைக்கு ஏழு வெரைட்டியாக பிரித்து கொடுக்கணும். ஏழு முறையாக பிரித்து கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது ஈஸியாக வந்துட்டு சத்து வந்துட்டு அதிகமாகும். அதிகமாகும் போது பால் உற்பத்தி அதிகமாகும். ஓகேங்களா? இதுதான் அந்த ஒரு கான்செப்ட்டு. ஆனால் என்ன சொன்னேன்னா, இந்த அடர் ஃபு அடர் தீவனத்தை நீங்கள் வந்துட்டு கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? கை தீவனத்தை கொடுக்கக்கூடாது. ஒன்லி தீவனத்தை மட்டும்தான் நீங்கள் அதிகரிக்கணும். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க guys. தீவனம் வேறு, அடர் தீவனம் வேறு, கை தீவனம் வேறு. ஓகேங்களா? தீவனம்ங்கிறது நார்மலாக நம்ம வந்துட்டு பசுந்தீவனம், உலர் தீவனம் இது. ஓகேங்களா? அடர் தீவனம்ங்கிறது நம்ம வந்துட்டு நம்ம மேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, கலப்பு தீவனம், அடர்ப்பு தீவனம், இது ரெண்டும் ஒன்று தான். நம்ம மேக் பண்ணுறது பேர் அடர் தீவனம். கை தீவனம் வந்து நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் நீங்கள் கொடுப்பீங்க, இது கை தீவனம். இது நல்லா இதில் நீங்கள் குழப்பாக்காமல் நல்லா யோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இதில் குழப்புறீங்க, என்கிட்ட கேட்குறதும் அதுதான். அடுத்த பாயிண்ட்டு, எளிதில் செரிக்கக்கூடிய தீவனங்களை வந்துட்டு குட்டி போட்டதுக்கப்புறம் முதல் ஒரு சில கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? எளிதில் செரிக்கக்கூடியதுன்னா லைக் இந்த கஞ்சி தண்ணி, பார்த்தீங்கன்னா புண்ணாக்கெலாம் ஊற வச்சு கொடுப்பீங்க. லைக் இந்த வெள்ளம் கம்புலாம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்து கொடுப்பீங்க பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் மாடு கன்று போட்டதுன்னு கிராமத்தில் இருக்கிறவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அது விஷயம். Because அந்த இடத்துல வந்துட்டு அந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும், புண்ணுலாம் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு எளிதில் சீக்கிரம் செரிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக இந்த இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ ஃபாலோ பண்ணுறது. எளிதில் செரிக்கக்கூடிய தீவனங்களை நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா அடர் தீவனங்களை வந்துட்டு ஒன்று is to ஒன்று ஒன் is to one என்ற ரேஷியோவில் நீங்கள் கொடுக்கணுங்க. அடர் தீவனம், இப்போ அடர் தீவனம் டாப்பிக்கு நான் சொன்னதில் அது தீவன செலவை அதிகரிச்சிடணும் ஒன்று. ஆனால் அதுக்கப்புறம் அடர் தீவனம் அந்த பத்து நாளைக்கு அந்த மாதிரி அதிகரிக்கணும். பத்து நாளைக்கு வந்துட்டு அடர் தீவனத்தை அதி இது தீவனங்களை அதிகரிக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எளிதாக செரிக்கக்கூடிய தீவனங்களை கொடுக்கணும். ஓகேங்களா? கை தீவனத்தை கொடுக்கணும், அடர் தீவனத்தை கொடுக்கணும். அண்ட் then அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அடர் தீவனத்தை நீங்கள் சேர்க்க போகிறீங்க. அப்படி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று is to ஒன்று என்ற ரேஷியோவில் நீங்கள் சேர்க்கணும். ஓகேங்களா? ஒன்று is to ஒன்று, அது என்னடா ஒன்று is to ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு பங்கு நீங்கள் மக்காசோளத்தை சேர்க்குறீங்க அப்படின்னா சேம் அதே பங்கை வந்துட்டு மற்றதை சேர்க்கணும். லைக் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது மக்காசோளத்தை வந்துட்டு ஒரு ஒரு பத்து கிலோ சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சேம் அதே பத்து கிலோ வந்துட்டு சோயாபீன்ஸோ இந்த மாதிரி லைக் பார்லியோ இந்த மாதிரி இந்த மாதிரி பருப்புகளோ இந்த மாதிரி அதே ஒரு பங்கு சேர்க்கணும். இப்போது ரெண்டு, அதாவது ஒன்று is to இது எவ்வளோ சரி பங்காக கலக்கிறீங்க அதே சரி பங்கு அதை கலக்கணும். கலந்து அரைச்சி நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? அரை க அரைச்சி நீங்கள் வந்துட்டு கை தீவனமாக ரெடி பண்ணி இல்லை அடர் தீவனமாக ரெடி பண்ணி கையிலேயே கூட தண்ணி லைட்டாக ஊற்றி கொடுக்கலாம். ஓகேங்களா? இது வந்துட்டு இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட உடனே பார்த்தீங்கன்னா தாயாட்டுக்கு வந்துட்டு ஒரு கொஞ்சமாச்சு கொஞ்சம் ஒரு மிதமான வார்ம் வாட்டர் கொடுக்கணுங்க. குட்டி இது நீங்கள் நிறைய பேர் பண்ணுறதே கிடையாது, சத்தியமாக பண்ணவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது பண்ணவே மாட்டாங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், குட்டி போட்ட உடனே இந்த தாயாட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெந்நீர் கொடுக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு அது கொடுக்கணும். அது கொடுத்து பாருங்கள் ஆடு, அதுக்கப்புறம் உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். கொடுக்கணும் ஆக்சுவலாக, அதனால் பண்ணுறதே கிடையாது. இது ஒரு பெரிய மிஸ்டேக் ஆக்சுவலாக பண்ணணும். குட்டி போட்டோடனே வார்ம் வாட்டர் கொடுக்கணும். தென் குட்டி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் வந்துட்டு பிளான் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் குட்டி போடுதா அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு குட்டிகளுக்கு வந்துட்டு எந்த மாதிரி தீவனங்கள் நம்ம கொடுக்க போகிறோம், அது எப்படி எந்த பீரியடில் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நீங்கள் அந்த குட்டி போட்ட டைமிங்லேயே அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. குட்டி போட்ட டைம்லேயே நீங்கள் வந்துட்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா தான். இப்போ இந்த டைமில் வந்துட்டு இந்த ஆடுகளுக்கு இந்த குட்டிகளுக்கு வந்து இந்த தீவனங்களை கொடுக்க போகிறோம், இதுலேருந்து இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கணும். குட்டி போட்ட அந்த சின்ன இதில் நீங்கள் அதுக்கப்புறம் பிளான் பண்ணாமல் விட்டுற விட்டுற என்ன ஆகுது அப்படின்னா அந்த குட்டி வந்து டல்லாகி கடைசியாக போயிடுது, செத்து போயிடுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க. ஓகே, லைக் இந்த மாதிரி குட்டி போட்ட டைமில் அதுக்கு குட்டிகளுக்கு தேவையான ப்ளா தீவன முறைகளை வந்துட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஆவரேஜாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆவரேஜாக ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ் தீவனத்தை வந்துட்டு நீங்கள் அந்த ஆரம்ப காலத்து குட்டி கொடுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, சொன்ன பார்த்தீங்களா, அந்த தீவனங்களை வந்துட்டு எப்படி மேக் பண்ணுறதுன்னு, அது எந்த மாதிரி ரேஷியோவில் மேக் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். லைக் இப்போ நீங்கள் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணி ஒரு குட்டியை நீங்கள் மேம்படுத்தி வரீங்களோ அதுதான் ஃபைனலாக வந்துட்டு உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த குட்டி கடைசி வரைக்கும் அது அப்படியே சின்னதாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பதினாறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பதினாறு பர்சன்டேஜ் வந்துட்டு புண்ணாக்கு சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு செவன் எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மற்றது சேர்க்கணும். ஓகேங்களா? இது நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. மற்றதுனா லைக் பார்லி, சோயா பீன்ஸு, மக்காசோளம், ஸோ பசுந்தீவனம், உலர் தீவனத்தின் பயிர், நான் இதில் வந்துட்டு அந்த தானிய வகைகள்லாம் வந்துடும். ஓகேங்களா? இது வந்துட்டு ஃபைனலாக நீங்கள் அந்த லாஸ்ட்டாக ரெகுலராக கொடுக்கக்கூடிய ரொட்டீனில் இந்த அலர் தீவனம் இதில் இது எல்லாமே வந்துடும். இந்த பயிர் வகை தீவனம்லாம் வந்துடும். இதில் வந்துட்டு பதினாறு பர்சன்டேஜ் அப்படின்னா லைக் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட வச்சுக்கலாம். பதினெட்டு பதினாறு பர்சன்டேஜ் ஓகே, இப்படி தான் நாங்கள் பண்ணுறது. ஸோ பதினாறு பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்துட்டு புண்ணாக்கு இருக்கிறீங்க, கடலை புண்ணாக்கு இருக்குது அப்படின்னா எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற தானியங்கள் வந்துட்டு இருக்கும். இது ரெண்டு இது எல்லாத்தையும் இந்த ரேஷியோ நீங்கள் அரைச்சி நீங்கள் கொடுத்தீங்க கொடுக்க கொடுத்தீங்கன்னா இது ஒரு நல்ல க்ரோத்தாக இருக்கும். ஃபைனலாக இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த மா இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது, நம்ம அனுபவபூர்வமாக பண்ணிக்கிட்டு இருக்க விஷயம். இந்த ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் நீங்கள் பண்ணுறது இல்லை அப்படின்னா கீழே சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாச்சும் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கீழே சொல்லுங்கள். அதுக்கான ரிசல்ட்டையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஏதாவது வீடியோ வேணும், இந்த பால் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு வந்து எப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோ நான் போடுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா நான் கீழே INSTAGRAM ஐடி கொடுத்துருக்கேன், அங்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு சேனலை நீங்கள் எனக்கு டவுட் கேட்கலாம். ஓகேங்களா? So thank you so much. So இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. So thank you so much guys, have a great day. Thank you so much. See you the next video.
செய்ய முடியும். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த பிசினஸ்க்கு வரீங்கன்னா, நான் ஏன் நான் எந்த வீடியோல உங்களுக்கு ஸ்டார்டிங்ல ஐம்பது ஆடு அவங்க வாங்க சொல்லி சொல்லியிருக்கேன். நீங்க இந்த பிசினஸுக்கு புதுசா வரீங்கன்னா கண்டிப்பா ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு எக்ஸ்பீரியன்ஸா இருக்குன்னா ஒரு நாற்பது ஆடு ஐம்பது ஆடு அந்த மாதிரி வாங்கி வளர்க்கலாம். இல்ல பிசினஸ் அடுத்த கட்ட நிலைமைக்கு கொண்டு போகலாம். ஓகேங்களா? அடுத்த கட்ட நிலைமைக்கு அப்படிங்கிறதே வந்துட்டு தனி மெத்தட் அது. ஓகேங்களா? அதனால வந்துட்டு கிராமத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழணும், இல்ல குடும்பம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த டைரி ஃபார்மிங், இந்த கோட் ஃபார்மிங் இதெல்லாம் வந்துட்டு, அதாவது இந்த ஃபார்மிங் ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா பிசினஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம். அது நீங்க படிச்சவங்களா இருந்தாலும் சரி, படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா இந்த பிசினஸ்ல சக்சஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காதீங்க. கண்டிப்பா பிசினஸ் பண்ண இந்த பிசினஸ்ல சக்சஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி இந்த பிசினஸை சக்சஸ் பண்ண உங்களுக்கு வரல, இந்த பிசினஸ்ல சக்சஸ் பண்ண முடியல அப்படின்னா, ப்ராஃபிட் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க. அந்த மிஸ்டேக் என்னன்னு கண்டுபிடிங்க, தீவிரமா ஆராயுங்க. அதை ஆராய்ந்து.